ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நான் வச்சுருக்க தோட்டத்தில் காலையிலே வந்து பார்க்கும்போது பூசணிப்பூ அவ்வளோ அழகாக இந்த சூரிய ஒளிக்கு மலர்ந்திருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அதை சுற்றி தேனீக்கள் வந்து அவ்வளோ அழகாக தேன் எடுக்கிறதுக்கு சுற்றி சுற்றி வராங்க. நிறைய பூக்கள் பூத்திருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி. இப்போ தான் இது வந்து பூக்க தொடங்கியிருக்காங்க. இந்த செடி, இந்த கொடி, இந்த பூசணி கொடி இனி வந்து எப்போ காய்ப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்ன அழகாக தேனி வந்து தேனை உறிஞ்சுது பாருங்களேன். அழகாக அதில் இருக்க மகரந்த அந்த தூளை அதோட உடம்புல ஃபுல்லாகவே ஆக்கிட்டு இதுதான் வந்து பரப்பி விட்டுரு. அதனால நமக்கு வந்து காய்கள் வந்து காய்க்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கே. இந்த சூரிய ஒளிக்கு சூப்பராக அந்த பூக்கள் வந்து விரிஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செடி வளங்க. நம்மளுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்கள் ஒரு பெரிய விதமான ஒரு மனமாற்றத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பியாக இருங்க.